அப்படிதானே சொன்ன நீ வந்து? அப்படிதானே சொன்னாங்கன்னு சொன்ன. ஏய்,
சொல்கிறேம்மா. ஹலோ ஹாய்
இந்த வருஷம் தான் செலக்ட் ஆகும்.
வணக்கம். வாங்க வாங்க பேசலாம்.
இல்லையா? இங்க பாருங்க, அக்கரைப்பேட்டை பணம் இல்ல. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க ஃபீஸ் கொடுத்து மிச்சம் ஆறு கிரவுண்ட சரி பண்ண போறோம்.
Hello hi.
அங்க நீயே உட்காந்து பொறுப்பா பாத்துக்க. என்ன பிரகாஷ், இதெல்லாம் சொல்லலையா? ஃபீஸ் சொல்ல போறோம்னா ஏதோ செய்ய போறது இல்ல, ஹாஸ்பிட்டல் தான் கட்ட போறோம். எவ்வளவு நாளைக்கு தான் காரைக்காலுக்கும் பாண்டிச்சேரிக்கும் சென்னைக்கும் ஓடிக்கிட்டே இருப்பான் நம்ம ஊர் ஆளு. நமக்குன்னு ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வேண்டாமா? நல்லதுதான் பண்ண போறோம். இப்படித்தான் Liky மாறன் ஒரு பையன் அவன் பொண்டாட்டியை கொண்டு போய் டெலிவரிக்கு ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கான். காசுக்கு ஆசைப்பட்டு நார்மல் டெலிவரி சிசேரியன் ஆக்கிட்டாங்க. அந்த பிள்ளையும் செத்து போச்சு. இப்படி ஒண்ணு நம்ம ஊர்ல நடந்துடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் multi speciality hospital.
Hello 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 hi.
ஆட்டை மட்டும் எதுக்கு பெத்து பாத்தீங்களா? நியூஸா பார்த்து பார்த்து எது சினிமா கதை எது நிஜம்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. தம்பி, உனக்காக ஒண்ணு செய்யறேன். பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல இது மாதிரி அஞ்சு மடங்கு இடம் அரசாங்க செலவுல கிரவுண்ட் ஆக்கி தந்துடுறேன். சிலை ஒண்ணு பேர் கொண்டு போய் பக்கத்துல அஞ்சு சிலை ஒண்ணு.
என்னாச்சு?
பாட்டு சவுண்டு நல்லா ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இவ்வளோ நேரம் உட்காந்து பார்க்குறேன். காலை நைட்டு பத்து நிமிஷம் தான் போடுவேன். கேட்டால் பார்ப்பேன். பா பார்த்தாங்கன்னா பேசுவான்லாம் பேசுவேன். மாமா கிளம்பிட்டாரா? கேளு.
நீ பேசு.
ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். Hello hi. Hello hello hi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹலோ, யாராவது இருக்கீங்களாப்பா? ஹலோ ஹலோ ஹாய். யாருப்பா அது? Hello Sakthivel. Hi bro. Hi வணக்கம். எப்படி ப்ரோ இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து ப்ரோ பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்ன ப்ரோ? அப்படியே தயவு செஞ்சு ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி Like பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள் ப்ரோ.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், Support பண்ணுங்கள். வணக்கம். Hello hi. Hello hi. Already உங்கள் லைவுக்கு வந்திருக்கேன் ப்ரோ. ஓகே ஓகே நண்பா. இல்லை, நான் இப்போ தான் உங்களை மீட் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது, அதனால தான் சொன்னேன். Sorry bro. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
பத்து மணி போலதான்.
ஆ ஒரு பத்து நிமிஷம். ஓ மாப்பிள்ளையா? மாப்பிள்ளை வா மாப்பிள்ள, வா மாப்பிள்ள. சாரி மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள இந்த மாதிரி என்ன சொல்கிறது, அக்கௌண்ட்டை மாற்றி மாற்றி வந்தால் எப்படி மாப்பிள்ள நான் இருக்கும்? ஆ என்ன மாப்பிள்ள எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட் புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ப்ரோ. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன். நண்பா நண்பி அனைவரும் வாங்க, Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அக்கா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க ப்ரோ. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். அப்படியே நம்ம ஷார்ட்ஸ் பாருங்கள், பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஆ அந்த கந்த சஷ்டி விரதம் ப்ரோ, இன்றைக்கி தான் முடிஞ்சிச்சு. ஒரு வேளை தான் சாப்பிட்டோம் சாப்பாடு. அதனால் இப்போ தான் இன்றைக்கி தான் ஃபைனல் முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே ரெகுலராக வீடியோ லைவ் ஷார்ட்ஸ் எல்லாமே போட்டுட்ருப்போம் ப்ரோ. ஏன்னா சரியாக சாப்பிட்லங்கிறதால என்னால் யூஸ் பண்ணவே முடியல, மொபைலையும் யூஸ் பண்ண முடியல, லைவ் போட முடியல, ஷார்ட்ஸ் போட முடியல, எதுவுமே பண்ண முடியல. இப்போ தான் ஓகே ப்ரோ. இப்போ ஒரு ஓகேன்னு ஆயிருக்கு. இன்றைக்கி ஓரளவுக்கு சாப்பிட்ருக்கேன், பார்க்கலாம். வணக்கம், வாங்க வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hello hello hi.
Hello hi hello hi, வணக்கம். புதுசாக இருந்தவங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள். அந்த வணக்கம்டா மாப்பிள்ளை, ஐடி நேம் வச்சுருக்கேன், ஆனால் மெசேஜ் பண்ண இந்த சக்திவேல் ஐடி வேணும். ஓகே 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 ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில் ப்ரோ, சில். நம்ம எதில் பேசினா என்ன, நம்ம உறவு நமக்காக வந்து பேசுகிறதே பெரிய விஷயம். நீங்கள் வந்து பேசுகிறதே எனக்கு பெரிய விஷயம் ப்ரோ. ஏன்னா என்ன சொல்கிறது, ஒருத்தவங்க நம்மக்கிட்ட ஒரு தடவை பேசுகிறாங்க அப்படின்னா நம்மளை பிடிச்சிருந்தா மட்டுமே ரிட்டர்ன் வந்து பேசுவாங்க, இல்லைன்னா யாரும் வந்து பேச மாட்டாங்க. நீங்கள் என்னை பிடிச்சிருக்கிறதால தான் வந்து பேசுகிறீங்கும் போது உங்களுக்காக நான் எனக்கு ரொம்ப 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 நன்றி ப்ரோ. சரிங்களா? ஒரு நன்றின்னு சொல்லி மட்டும் நான் என்ன சொல்கிறது, நம்ம ரெண்டு பேரும் பிரித்து போக விரும்பலை, பிரித்து போகணும் அப்படின்னு நினைக்கல. இந்த ஜேர்னி இப்போ மட்டும் இல்லை, என்னோடய கடைசி வரைக்கும் நான் யூடியூப்பில் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறேன்னு தெரியாது. நான் லைவ் போடும்போது பேசும்போது இன்னும் இதுக்கு மேலே வளர்ந்தாலும் வளராமல் இருந்தாலும் சரி, வளர்ந்தாலும் என் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறது சின்னதாக ஒரு ஆசை ப்ரோ. என்ன பண்ணிடலாம்ல? வணக்கம், வாங்க வாங்க பேசலாம். Hello hi, hello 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 hi, hello hello
தெரியுமாமா? போலாமா?
hi.
Hello hi hello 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 hi friends, புதுசாக இருந்தாங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி Like பண்ணுங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். Hello hi hello hi hello வணக்கம். Hello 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 hi வணக்கம் நண்பா, வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக இருந்தாங்க அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். புதுசாக யார் அது வந்திருக்கிறது? அப்படியே ஒரு ஹாயை போடுங்க. யார் அது பார்ப்போம். யாங்க யாராவது இருக்கீங்களா? ஹலோ ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க வாங்க. ஹலோ
ஐய், எங்க அப்பா வராரு.
சரி, ஓகே, பாய். நாளைக்கு பார்ப்போம். யாருமே வரல. தயவு செஞ்சு நாளைக்காவது வாங்க. அந்த லைவ் பார்க்குறவங்க நாளைக்காவது வாங்க. நாளைக்கு கொஞ்சம் பேசுவோம். பாய்.